Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியதுடன் பாராளுமன்றில் குறித்த விடயம் தொடர்பாக பேசுவதாகவும் வாக்குறுதியளித்தார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது எமது ஆட்சி உருவாகும் போது கல்வித்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வருவதாகவும் மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திர பிரகாஷ் உள்ளிட்ட அமைப்பாளர்களும் உடனிருந்தனர்.
வேண்டும் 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 வேண்டும்.
பட்டதாரிகளுக்கு மனநல காப்பகமா? பட்டதாரிகளுக்கு பட்டதாரிகளுக்கு.
Unemployed මොන මොන අවුරුද්ද?
ඒක වැඩ
අපි ඊදී අරගෙන
ඔව්.
එතකොට අපි හාරදාහ.
நாலாயிரம் பேரா?
ඒ කියන්නේ ජැෆ්නා, කිලිනොච්චි, මැනා, මුලතිව්, වල්ලි. මුළු ලංකාවෙම කොච්චර ඉන්නවද?
මුළු ඉලංගෙයිලෙන් එතන பேர்
ආ.
உங்களோட ரிக்வஸ்ட் என்ன?
அது வடமான இப்ப அரசாங்கத்தில் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இல்லாட்டியும் எங்களுக்கு ஒரு லோன் வசதியாக பெற்றுத்தரணும் எதிர்பார்க்கிறோம்.
මේගොල්ලෝගේ ඉල්ලීමක් පළවෙනි ගවර්න්මන්ට් ජොබ් එකක්. මේ ගවර්න්මන්ට් එකක් තමයි බලාපොරොත්තු වෙන්නේ. නැත්නම් මේගොල්ලන්ට මොනවාරි සෙල්ෆ් එම්ප්ලොයිමන්ට් කරන්න ලෝන් ෆැසිලිටි එකක් ගවර්න්මන්ට් බැංක් ලෝන් වලින්.
எங்களுடைய வயசுக்கு நாங்கள் வந்துருக்கோம். அதாவது எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டார்கள், அதாவது முப்பத்தஞ்சு வயசுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்காரர்கள் மட்டும் எங்களுக்கு வெளியே இருக்கு. எங்களுடைய அடுத்த நாங்கள் வாழ்வியல் போகணுன்றதை நாங்கள் யோசிச்சிருக்கோம். உங்களோட தேர்தல் காலங்களுக்காக நீங்கள் வெறுமனே பேச்சாக நீங்கள் இதை க- கருத்தில் கொள்ள மாதிரி இருக்குமா இல்லாட்டி என்ன மாதிரி இருக்கும்?
යනාදී වශයෙන් අපි ඒ දේ ඉෂ්ට කරනවා.
அதாவது என்னுடைய தந்தையார்
තුමා නිර්මාණය කරපු සංකල්පයක් ඒක රෙගුලාසියක් බවටත් පත් වුණා. ඒක කවුරුත් ක්‍රියාත්මක කරන්නේ නැහැ. මම ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
தந்தையார் உருவாக்கின அந்த திட்டம் வந்து யாருமே அதை பின்பற்றியவில்லை. ஆனா நான்
நீங்கள் நீங்கள் உங்களோட நேரத்தில் வந்து இதில் இப்போ நீங்கள் செலவு பண்ணாட்டியும், ஆனால் எங்களை சந்திக்கிறதுக்காக, எங்களை பிரச்சனை எங்களை கேட்கறதுக்காக இதில் வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. அதோட சேர்ந்து எங்களோட மக்களை நீங்கள் பார்க்கணும். மக்களுடைய பிரச்சனை நீங்கள் கேட்டு அவங்களை வளமான பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபட்டு சிறந்த ஒரு சிறந்த ஒரு இலங்கையில கட்டியெழுப்பணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம்.
ෆියුචර් අර හොඳ
இந்த நாட்டை டெவலப் பண்ற அளவுக்கு உங்களுடைய ஆட்சி இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்.
මේ රට යන්න තරුණ කණ්ඩායම ළඟට ගන්නවා.
මම.